மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு டிசம்பர் மாதத்திற்கு உண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்கள் தற்சமய சூழ்நிலை வந்து பார்த்தீங்கன்னாக்கா கிட்டத்தட்ட நவம்பர் ப்ளஸ் டிசம்பர் இந்த ரெண்டு மாசத்துல புதன் போய் ஆறாம் இடத்தில் வக்கரத்துடன் சேர்த்து மாட்டிக்கொள்கிறார். அப்போ புதனுடைய ராசி நபர்களான மிதுனம் மற்றும் கன்னி நபர்கள் வெட்டித்தனமான ஒரு அவஸ்தையை சந்தித்து கொண்டு இருப்பார்கள் அப்படின்பது விதி. அந்த வகையில் இந்த காலகட்டம் புதனுடைய விஷயங்கள் ஆறாம் இடத்துல போய் மாட்டினதுனால மிதுன ராசி நபர்கள் கன்னி ராசி நபர்களை விட கூடுதலாக சில அவஸ்தை நிலையில் இருக்கிறீங்க. ஆறாம் இடங்கிறது என்னன்னா தேவையற்ற பஞ்சாயத்துகளை நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில சந்திக்கக்கூடிய ஒரு இடம். அந்த இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் நம்மளுடைய உயர்வுக்கு வழிவகை செய்யாது. யோக கிரகங்கள் போய் மாட்டினாலுமே யோகங்கள் அடிபட்டு போகும். அப்போ ராசிநாதன் புதன் தற்சமய சூழ்நிலை ஆறாம் இடத்துல போய் இருக்கிறதுனால சில வில்லங்க அமைப்புகளை, சில தோல்விகளை, சில முன்னேறத்துக்கான சில முட்டுக்கட்டைகளை நீங்களே கிரியேட் செய்து கொள்வீர்கள். அப்படிப்பட்ட ஒரு நிலை. நல்லதுன்னு நினைச்சு கெட்டதாக முடிகிறது. இல்லை கெட்டதுலேருந்து தப்பிச்சிட்டோன்னு சொல்லி மேலும் பெரிய கெட்டதில் போய் மாட்டுறது. ஸோ ஆறுங்கிறது நம்ம லைஃப்பில் ஒரு உபயோகமற்ற ஒரு விஷயம். கடன் பிரச்சனையில் தானாக மாட்டிக்கிட்டு இருக்கிறீங்க. சில கடன் சம்மந்தம் இல்லாமல் அதில் போய் நான் மாட்டிருக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி ஒரு புலம்பல். எல்லாவற்றுக்கும் மேலாக வேலை செய்கிற இடத்துல மிதுனராசி நபர்களை பொறுத்தவரை வேலை செய்கிற இடத்துல ஒரு மனஸ்தாப அமைப்புகள், மனஸ்தாபங்கள், வீண் பழி, இந்த மாதிரியான மறைமுகமான சட்ட சிக்கலை மிதுனராசி நபர்கள் சந்திச்சுட்டு இருக்கிறீங்க. இப்போ ஆறாம் பாவத்துல இந்த மாசம் முழுக்க வக்கர அமைப்புல இருக்க போகுது. ஏழுல சூரியனோட தொடர்பு, எட்டாம் இடத்தில் சுக்கிரன், இரண்டுல செவ்வாய் வக்கர அமைப்பு. ஆக ஆறாம் இடத்த அதிபதி ரெண்டுல வக்கரம், ராசிநாதன் ஆறுல வக்கரம். இப்ப இந்த வக்கர அமைப்புகள்லாம் மிதுன ராசிக்கு கெடுக்குமா கொடுக்குமா? இப்போ ஆறாம் இடத்தை அதிபதி வக்கரமாக போகுது தனஸ்தானத்துல இருந்து.
அப்போது உங்களுடைய எதிரி அமைப்புகளை நீங்கள் கண்காணிக்க வேண்டும். பகை, யாரோ யாரோ என்னமோ பண்ணிக்க நீங்கள் பாதிக்கப்படுவீங்க. நீங்கள் ஒன்று பேச யாரோ திரிச்சு கொண்டு போய் எதிரிகிட்ட சொல்லுவாங்க. இல்லை கூடவே பழகிற நபர்கிட்ட நீங்கள் ஒரு விஷயத்தை பேச வரீங்க. இந்த மாச அமைப்புகளை செவ்வாய் ரெண்டில் வக்கரமாக இருக்குது. நீங்கள் ஒரு விஷயத்தை யதார்த்தமாக பேச வரீங்க. அந்த செய்தியை கொண்டு போய் உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர்கிட்ட கொண்டு போகிற நபர் திருச்சி பேச வாய்ப்பு இருக்குது. அப்போ வேண்டப்பட்ட நபர் எதிரியாக மாறுறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. புரியுதுங்களா? ஆக உங்ககிட்ட இருந்து அவுட்புட் வரக்கூடிய வார்த்தை வேறொரு பக்கம் தவறாக போய் இன்புட்டாக மாறிடும். இந்த விஷயம்லாம் நீங்கள் வந்து கவனிக்கணும். அதுக்கு என்ன செய்யணும்னாக்கா, நீங்களே எதையுமே நேரடியாக போய் பேசிடணும். இடையில புரோக்கரேஜ் வேலை வைக்கக்கூடாது. தூது விடுவது வேலைக்கு ஆகாது. செல்போனில் பேசினா கூட ப்ராப்ளங்கள் வரும், கம்யூனிகேஷன் ப்ராப்ளம் வரும், வார்த்தைகள் மாறி போய் விழுவோம், அது சண்டையில் முடியும். அப்போ எதையுமே நீங்கள் நேரடியாக பேசுவது சரி, முடிஞ்ச வரைக்கும். முடியாத பட்சத்தில் ஃபோனில் பேசினா அது பிரச்சனை இல்லை. ஸோ நீங்கள் ஒரு விஷயத்தை பேசணும், பேசி ஏதாச்சும் செய்யணும் அப்படிங்கிற அமைப்பில் இருந்தீங்கன்னா அதை நீங்கள் நேரடியாகவே சம்மந்தப்பட்ட நபர்கிட்ட பேசலாம். அதர்வைஸ் கூடவே பழகக்கூடிய நபர்கள் அவங்க எதிரியாக இருக்கலாம், எதிரி இல்லாமல் இருக்கலாம், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. ஆக முடிஞ்ச வரைக்கும் இந்த மாச அமைப்புகளில் செவ்வாய் வக்கர அமைப்பு ரெண்டில் இருக்கிறனால யாருக்கிட்டையுமே நீங்கள் பேசாமல் ஒதுங்குவது ரொம்ப நல்லது. நீங்கள் பேசி ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஒரு ரெண்டு வாரத்தை பேசிட்டு நீங்கள் ஒதுங்குறது ரொம்ப நல்லது. இல்லைன்னா எல்லாத்துக்கும் தலையாட்டிட்டு ஒதுங்குறது ரொம்ப நல்லது. நீங்கள் எதையும் பேசி செய்ய செய்ய முடியும், இல்லை ஜெயிக்க முடியும் அப்படிங்கிறதெல்லாம் எடுபடாது. இந்த ப்ரிடிக்ஷன் எதுக்குன்னா, ஆறுக்குடைய செவ்வாய் ரெண்டுலேயும் ராசிநாதன் போய் ஆறில். அப்போது நம்ம ஒரு வாழ்க்கையில் நம்மளுடைய அன்றாட லைஃப்பில் பேசி தான் ஆகணும். ஸோ பேசி காரியம் நம்ம பக்கம் சாதிச்சிட்டோம்னா அது நமக்கு ஹாப்பி. பேசி நம்ம ஒரு நல்லா இருக்கிற விஷயத்தை ப்ராப்ளமாக மாற்றிட்டோம்னா அது நமக்கு நஷ்டம். ஸோ அந்த நஷ்டம் வராத அளவுக்கு இந்த மாதத்தில் நீங்கள் கவனமாக இருக்கணும். ஆறில் போய் ராசிநாதன் இருக்கிறனால என்ன ஆகும்? வில்லங்கத்தை, கடன் வம்பு வழக்குகளை, ஆரோக்கிய குறைவுகளை, ஊர் வம்புகளை, இல்லை உங்களுக்கான பிரச்சனைகளை நீங்களே கிரியேட் பண்ணுறதாக சுச்சுவேஷன் அமையும். பலருக்கும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சில நிலைகளில் எதிர்கால தேவைகளுக்காக யாருடனேயானும் இந்த காலகட்டத்தில் சேர்ந்து இணக்கமாக செயல்பட சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் அமையும். புரியுதுங்களா? இது வந்து வெகு சிலருக்கு, வெகு சில நபர்களுக்கு எதிர்கால தேவைகளை மையப்படுத்தி இந்த நேரத்தில், இந்த காலகட்டத்தில் ஒரு முக்கியமான ஒரு நபருடன் நீங்கள் சேர்ந்து, அது யாராக வேணுமானாலும் இருக்கலாம், முக்கியமான நபருடன் நீங்கள் சேர்ந்து பயணிப்பதற்கு அதிக பாசிபிலிட்டி தரக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். இது எல்லாருக்கும் கிடைக்காது. ஜாதக அமைப்பு இந்த விஷயத்துக்கு ஒத்து வரக்கூடியவங்களுக்கு சாத்தியப்படும். அதர்வைஸ் சூரியன் ஏழில் வருது. சூரியன் ஏழில் வர்றதுனால மூன்றாம் இடத்தை பற்றி சூரியன் ஏழில். மாதத்தின் பிற்பகுதியிலிருந்து ஒரு சில உதவிகள் உங்களுக்கு வெளியிலேருந்து கிடைக்கும். அதிகாரம் பண்ணக்கூடிய இடத்துல இருந்து கிடைக்கும். அதிகார வர்க்க அமைப்புகளில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாக சில உதவிகள் கிடைக்கும். அவர்களை வைத்து சில முயற்சிகள் நீங்கள் எடுக்கலாம். சில முன்னேற்ற பாதைக்கு அவர்கள் உங்களுக்கு சேர்ந்து வருவதற்கான வழிகள் நிச்சயமாக பிறக்கும். இது சூரியன்லாம் ஏழில் இருக்கிறதுனால. புரியுதுங்களா? ஏழாம் இடங்கிறது நண்பர்கள், பங்குதாரர்கள், பார்ட்னர்ஷிப்பு அந்த மாதிரிலாம் குறிக்கும். அங்கே சூரியன் இருக்கிறதுனால ஒரு வலுவான ஒரு பார்ட்னர்ஷிப், ஒரு முயற்சி எடுக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் நீங்கள் சொன்னீங்கன்னா அவங்க உங்கள் பேச்சை கேட்டு ஏதாச்சும் சரி பரவாயில்ல உங்களுக்கு ஏதாவது பண்ணி கொடுக்குற மாதிரி, அது மாதிரி சில வலுவான ஒரு நபருடைய பழக்க வழக்க அமைப்புகள், நீங்கள் வேலையோ தொழிலோ எது பண்ணாலும் சரிதான், சில டைஅப்புகள் கிடைக்கும் அப்படிங்கிறத வச்சிங்க. ஒரு சில நிலைகளில் இரண்டாம் பிஸ்னஸ், இரண்டாம் பிஸ்னஸ்னால் சைடு இன்கம் சொல்கிறோம் இல்லைங்களா? இங்கே ஒரு மெயினாக ஒரு வேலை பார்த்துட்டு இருப்பீங்க, சைடு இன்கம் பண்ணுறதுக்கு ஏதாச்சும் ஐடியா பண்ணி போயிட்டுருப்பீங்க. அது வந்து இந்த மாதத்தில் உங்களுக்கு அதிகமாக கை கொடுக்கும். சைடு பிஸ்னஸ் மூலியமாக, பார்ட் டைம் பிஸ்னஸ் மூலியமாக, ஆன்லைன் பிஸ்னஸ் மூலியமாக இப்படிலாம் சொல்கிறோம் இல்லைங்களா? இதன் அடிப்படையில் ஒரு சைடு இன்கம் பார்க்கக்கூடிய அத்தனை மிதுன ராசினவர்களுக்கும் இந்த மாதம் கூடுதல் வருவாய் கிடைக்கும். இன்னொரு முக்கிய பிளானட் சுக்கிரன் எட்டில், இந்த மாதம் முழுக்க எட்டில், ஐந்து மற்றும் பன்னிரெண்டு கூடிய சுக்கிரன் எட்டில் எட்டில் இருக்கிறதுனால என்ன கிடைக்கும் என்றால், குடும்ப அமைப்புகளை பிரிந்து பொருள் ஈட்டுவதற்காக தூர இடத்துக்கு செல்லக்கூடிய அமைப்புகள் உருவாகும். ஒன்றை போட்டு ஒன்று எடுக்கக்கூடிய சம்பவங்கள் மிதுன ராசி கிடைக்கும். இதை வச்சு அதை சரி பண்ணுறது, அதை வச்சு இதை சரி பண்ணுறது அப்படிங்கிற சம்பவம் உண்டு. பெண்கள் மூலியமாக மறைமுகமான ஆதாயங்கள் உண்டு. ஒரு சில நபர்களுக்கு பெரிய ஒரு பணத்தொகை கிடைப்பதற்கான வழிகள் இந்த மாதத்தில் உண்டு. அது பிசினஸ் ரீதியாகவோ இல்லை பர்சனல் ரீதியாகவோ ஒரு பெரிய பணத்தொகை அவரவர் லெவலுக்கு ஏற்ப கிடைப்பதற்கான வழிகள் இந்த மாதத்தில் உண்டு மிதுன ராசிக்கு.
சில நபர்கள் கொடுத்த பொருளை வாங்குவதற்கு வழிகள் உண்டு. ஒரு சில நபர்களுக்கு கொடுத்த பொருளை வாங்குவதற்கு பணம் கொடுத்தாலும் வாங்க முடியும், பொருள் கொடுத்திருந்தாலும் வாங்க முடியும். ஒரு சில நபர்கள் அடகுல வச்சிருப்பீங்க, அடகு வந்து திருப்ப முடியும். இந்த மாதிரியான கொடுத்த பொருளை வாங்குவதற்கும் வழிகள் உண்டு. பன்னிரெண்டாம் இடத்தை விதி எட்டுல சில ஆடம்பர செலவுகள், சில பகட்டான செலவுகள், சில நல்ல மங்களகரமான காரிய செலவுகள் இதுவும் நடப்பதற்கு வழிகள் உண்டு. இது அவரவர் லெவலுக்கு ஏற்ப, அவரவர் தேவைக்கு ஏற்ப. அதற்கு பணத்தொகையும் கண்டிப்பாக வரும். பணம் கிடைச்சாதுன்னா செலவு பண்ண முடியும். ஸோ செலவு பண்ணுறது பணம் வந்துடும். ஆக மிதுன ராசிக்கு எப்படியா இருந்தாலும் செலவுகள் ஒன்று இருக்கும். அந்த செலவுகளுக்கு வரவுகள் எப்படியும் ஒன்று வந்துவிடும். அதுதான் இந்த மாதத்துடைய ஃபைனலான பலன்.